பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1633வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 9வது மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை ஆண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த காலை மன்னா நேயர்களாகிய உங்களை கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் இந்த ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த செய்தியை கேளுங்கள். தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. இந்த நாளிலும் மிக முக்கியமான ஒரு காரியத்துக்காக ஜெபிக்க வேண்டும். மஞ்சக்காமாலை வியாதி பரவி கொண்டு வருகிறது. எனவே இந்த கிருமிகள் அழிக்கப்படும்படியாக சிறுவர் சிறுமிகளை தாக்காமல் இருப்பதற்காக ஜெபிப்போம். தற்பொழுது இந்த தொற்று நோய் காணப்படுவதால் மஞ்சக்காமாலை முற்றிலும் நம்முடைய தேசத்தை விட்டு நீங்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் அதில் உள்ள 8வது வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நம்முடைய தேவன் யார் என்று சொன்னால் ஆசீர்வாதங்களை கட்டளையிடுகிற தேவன். ஆகவேதான் வேதம் சொல்கிறது, அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். நம்ம எவ்வளவு தூரம் பிரயாசப்பட்டு செய்தாலும் சரி, அவருடைய கட்டளை இல்லைன்னா ஆசீர்வாதம் பெற முடியாது. இங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதமான வார்த்தையும் சாபமான வார்த்தையும் உபாகமம் 28ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். யாருக்கு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், என்னென்ன ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதை இந்த உபாகமம் 28ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்க இதை வாசிக்காம இருந்தா, நீங்க ஏற்கனவே வாசித்து தற்பொழுது வாசிக்காமல் இருந்தால் இன்றைக்கு ஒரு முறை இந்த உபாகமம் 28ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார், எப்படி நடந்தா அது கிரியை செய்யும் என்பதை இதை படிக்கலாம். அதே வேளையில நாம் இந்த ஆசீர்வாதத்துக்கு எதிராய் சாபத்தை வைத்திருக்கிறார், அதுவும் யாருக்கு உண்டாகும் நடக்கும் என்பதை இதை வாசித்து தெரிந்து கொள்ளலாம். நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், தேவனோடு கூட இருக்கிறோம், நல்ல திருச்சபையில் அங்க வைத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறோமா? ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இருக்கா, உலக ஆசீர்வாதம் இருக்கா என்று சொல்லி நம்ம பார்க்கணும். ஆனா இந்த இடத்துல ஒரு 5 காரியத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. என்றைக்குமே ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நிபந்தனைகள் உண்டு, கட்டளைகள் உண்டு. அதெல்லாம் இருந்தால்தான் ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும். எப்படி இங்கிருந்து ஒரு ஊருக்கு போனா எல்லாத்துக்கும் ரூல்ஸ் இருக்கு, நம்ம போகிற வாகனத்துக்கும் ரூல்ஸ் இருக்கு, அதே போல ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ரூல்ஸ் இருக்கு, டிரைவருக்கும் ரூல்ஸ் இருக்கு, அதுக்கு கட்டணம் இருக்கு. அதெல்லாம் செலுத்தினாதான் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். ஆனா நம்ம அதெல்லாம் செய்யாம இருந்தா ஆசீர்வாதங்கள் நம்ம வாழ்க்கையில பலிக்காது. இதுல ஒரு 5 நிபந்தனை சொல்லப்பட்டிருக்குது. உபாகமம் 28ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்துல முதல்ல அவர் சத்தத்துக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும். அது எப்படின்னா உண்மையாய் செவி சாய்க்க வேண்டும். இன்னைக்கு உலகத்துல அநேக சத்தங்கள் இருக்கு. நம்ம ஆசீர்வதிக்கப்படுவதற்கு அவங்க அதை சொல்றாங்க, இதை சொல்றாங்க, எல்லாம் சொல்றாங்க. ஆனா ஆண்டவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி சாய்க்க வேண்டும். இது முதல் நிபந்தனை. ரெண்டாவது நிபந்தனை என்னன்னா, அவருடைய கட்டளைகள் எல்லாம் செய்வதற்கு கவனமா இருக்கணும். ஆண்டவர் பைபிள்ல மோசையிடம் 613 கட்டளை கொடுத்தாரு. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி. ஒரு ஆபீஸ்ல ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்கன்னா அந்த ஆபீஸ்ல உள்ள மேனேஜர் ஒரு கட்டளை கொடுப்பாரு, இதெல்லாம் செய்யணும், இன்னைக்கு உள்ள இதை செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி. அதே போல விவசாயத்துல கூட ஒரு கட்டளை இருக்கு, இந்த மண்ணுல இதை தான் விதையா போடணும், இந்த விதைக்கு உரம் போடணும், இப்படிலாம் ரூல்ஸ் இருக்கு. அதெல்லாம் செஞ்சாதான் அந்த நிலத்துல அது விளையும். அதே போல நம்முடைய வாழ்க்கையில கூட ஆண்டவருடைய கட்டளைக்கு செவி சாய்க்கணும். இதுதான் ரெண்டாவது நிபந்தனை. மூன்றாவது நிபந்தனை என்னன்னா, உபாகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல அவர் வழிகளில் நடக்க வேண்டும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வழியில நடக்கணும். இன்னைக்கு ஒரு வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? எல்லாரும் ஆண்டவரை தேடுவாங்க, நல்ல ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவருக்கு பிரியமா எல்லாம் செய்வாங்க. ஆனா அவங்க வழியில நடப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரை ஆராதிக்க வர்றதுக்கே பெரிய பாடா இருக்கு இப்போ உள்ள காலத்துல. ஆனா 7 நாளும் அவருடைய வழிகளில் நடப்போம்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியும். நாலாவது இங்க சொல்லப்பட்டிருக்குது 13ஆம் வசனத்துல, உபாகமம் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, வலது இடது புறம் சாயக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில அங்கேயும் இங்கேயும் சாய்ந்தா ஆசீர்வாதத்தை பெற முடியாது. நம்முடைய தேவன் தான் உண்மையான தேவன் என்பதை, அவர்தான் ஆசீர்வதிக்கப்பட முடியும் என்பதை அவருடைய பாதைகள்ல நடக்க வேண்டும். ஐந்தாவது என்னன்னா, எக்காரணத்தை கொண்டும் இந்த 13ஆம் வசனத்தின்படி நம்ம ஆண்டவரை வைக்க வேண்டிய இடத்துல வேற எந்த மனுஷனை வைக்கக்கூடாது, பின்வாங்கி போகக்கூடாது. இப்படி ஒரு 5 காரியத்துக்கு நிபந்தனை இருக்கு. இந்த நிபந்தனையை நம்ம கடைபிடித்து நடந்தால் நாம் கையிடும் எல்லா வேலைகளிலும் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராம். அது மாத்திரமில்ல, களஞ்சியங்களை ஆசீர்வதிப்பாராம். களஞ்சியம் என்ன தெரியுமா? அந்த காலத்துல மண்ணுக்கு அடியில தான் அந்த பண்டக சாலையை வைப்பாங்களாம். இது வேதாகமத்தினுடைய கருத்து. தோண்டி உள்ள வைப்பாங்களாம். அப்போ விதை தானியங்கள் எல்லாம் பத்திரமா வைப்பாங்களாம். அதே போல நம்ம கையீடு வேலை, இந்த ரெண்டையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாங்காரு. அதோடு மட்டும் இல்ல, உனக்கு கொடுக்கிற தேசத்துல உன்னை ஆசீர்வதிப்பாங்காரு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் எல்லாத்துக்கும் நல்ல வேலை கொடுத்துருக்கிறார். அந்த வேலையில ஆசீர்வாதமா இருக்கிறோமா? ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னா ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை உண்மையா செய்யணும். எப்படி சாபம் வந்தது கேட்டா, ஆண்டவர் ஆதாமுக்கு நல்ல வேலையை கொடுத்தார். அந்த வேலைக்கு மாறாக வேற சத்தத்துக்கு செவி கொடுத்ததுனால வஞ்சிக்கப்பட்டு தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டான். அதன் மூலமா சாபம் வந்தது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கு நல்ல வேலை கொடுத்துருப்பான்னா அந்த வேலையை உண்மையா செய்யுங்க. உங்க தேவைக்காக செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன வேலை கொடுத்தா சரிதான். சொந்தமா பிஸ்னஸ் பண்றீங்களா, சொந்தமா விவசாயம் வச்சிருக்கீங்களா, உண்மையை பேசுங்க. ஆனா அநேகர் பார்க்கும்போது அநியாயமா பேசுறதுனால ஆசீர்வாதத்தை இழந்து கொண்டு இருக்கிறாங்க. மக்கள் உங்களை நம்பணும். இந்த வேலையை கொடுத்து அவர் உண்மையா செய்வாரு, நியாயமா காசு வாங்குவாருன்னு சொல்லி சொல்லணும். எனவே உங்க வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த வேலையை உண்மையா செய்யுங்க. நீங்க உண்மை இல்லாத பட்சத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க வேலைகள்ல குறைவு வரும், உங்க வேலையில ஆசீர்வாதம் இருக்காது. அப்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனவே ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த எல்லா வேலைகளிலும் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க களஞ்சியங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை விவசாயிகள் மிருக ஜீவன்களை வைத்திருக்க பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, உங்க ஆடு மாடு மிருக ஜீவன்கள் விவசாயம், விவசாயத்துல வளர்கிற எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு கொடுத்த தேசத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சில நேரத்துல சில சொல்லுவாங்க, எனக்கு வேலை செய்ய மனசே இல்லம்மாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 10-12 ஒருத்தனுக்கு வேலை செய்ய மனசு இல்லைன்னா அவன் சாப்பிடக்கூடாதான். அதே வேளையில சொல்லப்பட்டிருக்கு, அவன் அவன் தன் சொந்த சாப்பாடை சாப்பிடணுமா. பாருங்க, எவ்வளவு வேத வசனம் தெளிவா இருக்கு பாருங்க. அவன் எல்லாத்துக்கும் கொடுத்த வேலையை உண்மையா செய்யுங்க, ஆண்டவருக்கு பயந்து செய்யுங்க, உங்களை எல்லா விதத்திலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து ஆண்டவரை ஸ்தோத்திரம். ஆண்டவரை, நாங்கள் எங்களுக்கு கொடுத்த வேலையை இன்னும் உற்சாகமாய் உண்மையாய் உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து செய்ய கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. விசேஷவனமாய் கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்ற வெள்ள சுகப்பிரசவத்தை கட்டளையிடுங்க. இன்றைக்கும் வேலை இல்லாமல் சிரமப்படுகிற ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்கிறேன். அவங்க படிப்புக்கு ஏற்ற வேலையை கர்த்தர் கொடுத்து தேசத்துல உயர்த்தி வைப்பீராக. எல்லாவற்றிலும் உண்மையா இருக்க உதவி செய்யுங்க. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவங்க வாழ்க்கையில 1000 மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, மஞ்சக்கமாலையால பாதிக்கப்பட்டிருக்கிற அநேக எங்க பகுதிகளில் உண்டு ஆண்டவரே, அவர்களுக்கு கர்த்தர் முற்றிலும் விடுதலை கொடுப்பீராக, சுகத்தை கொடுப்பீராக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுதும் எங்களோடு கூட கூட இருப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.